Astro Rajaram திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத விருச்சிக ராசி பலன்களை தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத விருச்சிக ராசி மாத கிரகநிலை ஆரம்பி மாத துவக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு அதிபதி, சரி உங்கள் ராசிக்கும் ஆறுக்கும் அதிபதி யான செவ்வாய் மிக வலுவாக இருக்கிறார். ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் வந்து உங்கள் ராஜ இன்னொரு ராஜ யோகாதிபதி தனபஞ்சமாதிபதியுடன் சேர்ந்து தனம், பொருளாதாரம், குடும்பம், வாக்கு, பேச்சு அனைத்தும் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசியை வந்து இரண்டு ராஜயோகாதிபதி ராசிநாதனே குருவோடு சேர்ந்து வலுவாக ராசி மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியங்கள் அனைத்தும் சக்சஸ் ஆகும். ராசிநாதன் வலுத்துட்டாலும் இந்த மாதம் நீங்கள் கேட்டது அனைத்தும் செய்த முயற்சிகள் அனைத்தும் பாஸ் ஆகும். பணம் ஹோம் லோனுக்கு அப்லோட் பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பா அது கிடைக்கும். கண்டிப்பா இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த மாதம் ஒரு மன உறுதி, புத்துணர்ச்சியுடன் திகழ்கிறது. அதற்கு ராசிநாதன் குருவுடன் சேர்ந்து தனபஞ்சமாதிபதி ஏழுல போய் இருக்கும்போது கண்டிப்பா மிகச்ச ரெண்டு ஏழு கூடியவன் ஏழாம் இடத்திலிருந்து அவர் வந்து இருப்பது மனைவினால் ஆதாயம், மனைவி திருமணம் திருமணம். அதே சமயத்துல வந்து பார்க்கும் பொழுது சிட் ஃபண்ட், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்டு இதன் மூலம் வந்து லாபம் கிடைக்கும். இது மாதிரியான பணியில் ஈடுபவர்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு ராசிக்கு பத்தாம் இடத்தில் கன்னிக்கு தொழிலை வளர்ப்பார், அது குருவின் பார்வையில் வேற இருக்கிறார். ஆறாம் இட கல்லூரி விரிவாசிரியர் பணியில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். எல்லாம் யோக தசா புத்தி நடக்கணும். இது வந்து ஒரு பொது இதுதான். விதி மதி கதி, கதிங்கிற கோர்ஸோட தான். விதி மதி ஒத்துழைக்கும் போது தான் நாங்கள் சொல்றது நல்ல பலன் நடக்கும். அது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய பதினொன்று ஒன்று மூணாம் இடத்தை புகழ், வெற்றி, கீர்த்தி வேணாம். ராசியை பெறும் மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை இருக்கும். ரெண்டு ஏழு எட்டு எட்டுல மறைஞ்சாலும் மனைவியை விட்டு வெளியூர் வெளிநாடு என போகுவீர்கள். மனைவிக்கு பெரிய அளவு தொல்லை ஏற்படாது. சுபக்கிரகுடன் சேர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஜீவனாதிபதி வலுத்திருக்கிறார். உங்க ராசிக்கு எட்டு பதினொன்று கூடிய ராஜ்ய யோக அவயோகம் தான், அவரே யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறார். அவர் வந்து பார்க்கும் பொழுது சிம்ம புதனாக பத்தொன்பதாம் தேதி வந்து செல்கிறார். அவரும் வந்து பத்த மிகவும் வந்து வலுவாக வந்து இருப்பது மிகச் சிறப்பு. எனவே இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக வந்து இருக்கிறது. பாக்கியாதிபதியும் மிகவும் வலுவாக இருக்க பாக்கியஸ்தானத்துல எட்டு பதினொன்று கூடிய புதனும் வந்து பாகிஸ்தானத்தில் வருவதற்கான சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து பத்தொன்பதாம் தேதி சிம்ம புதனாக செல்லும் வரை வந்து இருக்கும். பதினொன்றாம் இடத்தில் கேது, ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்தில் ராகு. என்னத்த பண்ணுவார்? குரு சொத்துக்கள் எல்லாம் பிரச்சனை வரும் உண்டு பண்ண மாட்டார். அப்படியே குரு புத்தியை போல வேலை செய்வார். தனம், பொருளாதாரம், பிள்ளைகளால் பெருமை, பிள்ளைகளால் வளர்ச்சி, பிள்ளைகளால் ஒரு நிலம் பூமி சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து அனைத்தும் அகலும். குருவின் காரத்துவம் தனம் பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில் வந்திருக்கும். பன்னெண்டாம் பதினொன்றாம் இடத்தில் கேது இருந்தாலும் அவர் கன்னி கேது குருவின் பார்வை. எனவே கேது பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது.
உங்கள் ராளுடைய ராசிக்கு வந்து ஏழுக்கும் பன்னெண்டுக்கு அதிபதியான சுக்கிரனும் வந்து உங்கள் ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்தில் வந்து இருக்கிறார். அவரே வந்து ஏழுக்கு அதிபதி, அவரே பன்னெண்டாம் பாவத்துக்கு அதிபதி. எனவே வந்து சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனையானது வந்து மனைவிக்கு கண்டிப்பா வந்து கொடுக்கும். ஆனா ராசிநாதன் வலுத்திருப்பதால் எதையும் தாங்கக்கூடிய அந்த ஆற்றலை வந்து கொடுத்து விடுகிறார். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் ரெண்டு ராசி ராசிக்கு யாருக்கு ஏழா அவர் வந்து ஏழாம் இடத்தில் வந்து இருக்கிறார். அவர் மிதுன செவ்வாயாக எட்டாம் இடத்திற்கு வந்து செல்கிறார். பத்தாம் தேதிக்கு பிறகு வந்து சற்று வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. பெரிய அளவு பாதிக்குமான பெரிய அளவு பாதிக்கிறாரு ராசிநாதன். அவரை ஆறுக்கு அதிபதி எட்டில் போய் இருப்பதால் வந்து சின்ன சின்ன பிரச்சனை, இரவு நேரத்தில் வண்டி வாகனம் எடுப்பதை தவிர்க்கவும். அதுவும் வந்து ஆறாம் அதிபதி அஷ்டமாதிபதி பாதகாதிபதி புத்தி நடக்கிறவங்களுக்கு தான் இந்த பலன் கெடுபலன் நடக்கும். மற்றவங்களுக்குலாம் இது நடக்காது. இது தசா புத்தியை வச்சு தான் வந்து கதிகிற கோல்சார தொடர்பு வேலை செய்யும். அடுத்து வந்து புதன் பகவான் வந்து அட்டமாதிபதியில லாபாதிபதியா இருந்தாலும் பாகிஸ்தானத்திற்கும் சற்று பாதகம். அவரும் வந்து பத்தொன்பதாம் தேதி லாப அவர் வந்து தன்னிட வீட்டுக்கு பன்னெண்டில் பத்தாம் இடத்திற்கு வந்து செல்வது. பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு செய்யக்கூடிய தொழிலில் மாற்றம் இருக்கும். மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வந்து ஆனது கண்டிப்பாக வந்து இருக்கும். உங்களுடைய ராசிக்கு வந்து ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் சின்ன சின்ன விரைய செலவுகள் வந்து எட்டாம் தேதி வரை வந்து உங்கள் தகப்பனாருக்கு சின்ன சின்ன விரைய செலவுகள் இருக்கும். அதற்கு மேல் பெரிய அளவு வந்து பாதிப்பு வந்து இருக்கிறார். அவர் கன்னி சுக்கிரனாக ஆவணி மாதம் எட்டாம் தேதி செல்கிறார். உங்களை கலத்திர ஸ்தானாதிபதி வந்து ஏழு பன்னெண்டு கூட வந்து க நீசமானால் நீ அவர் வந்து குருவின் பார்வை எடுத்து இருக்கும்போது மனைவியினால் லாபம், மனைவி வழி சொத்துக்கள் அனைத்தும் கிடைக்கும். இருபது சதம் கெடு பலன், எண்பது சதம் நல்ல பலனை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. இது வந்து கதிங்கிற கோல்சார் தொடர்பு. ஆறாம் விதி திசை, அஷ்டமாதிபதி திசை, பாதகாதிபதி பாதகாதிபதி புத புத்தி இது நடக்கிறவங்களுக்கு இந்த கெடுபலன் நடக்கும், மற்றவங்களுக்கு நடக்காது. அதே மாதிரி கெடுபலன் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, இது நல்ல யோக தசை நடக்கிறவங்களுக்கு அந்த கெடுபலன் நடக்காது. இது வந்து கதிங்கிற கோல்சாரத்தை கோல்சாரத்துல எல்லா கிரகமும் வலுமையா வலிமையா இருக்கு. ஒரு சில தீமைகள் தான் நடக்கக்கூடாது. அது வந்து தகப்பனாருக்கு ஹெல்த் பிரச்சனை, மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் பிரச்சனை, விரைய செலவுகள் வந்து சுப விரயமாக தான் இருக்கு, பெரிய அளவு இல்லை. எனவே வந்து மிகச் சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் வந்து சிறப்பு. ஒரு முறை வந்து பழனிக்கு முருகப்பெருமானை வழிபடுவதும் மிகவும் சிறப்பு.
மே அங்கே போகலாம், பக்கத்து உள்ளூர்ல வந்து முருகன் கோயில் இருந்தால் வழிபடுங்க. அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு டைப் பண்ணி என்னோட சேனல் அஸ்ட்ரோ ராஜா வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜா சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ வரும். ஒன்று ரிசல்ட் வந்துருச்சுன்னு ஒரே பதிவில் இரண்டு தலைவர் கணித்துள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கணித்தபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒருவர் வந்து பிஎம் ஆனார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கணித்தபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவர் சிஎம் ஆகிறார். அது தனிப்பட்ட முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வரும். மொத்தம் நாற்பத்தி அஞ்சு மாதங்களுக்கு முன்பே கணித்து விட்டு இருபத்தி அஞ்சு மாதம் கடந்து இன்னும் இருபத்தி நாலு மாதம் இருக்கு. நெருங்கிருச்சு, நெருங்கி இருபத்தி ரெண்டு மாதம் தான் இருக்கு. மொத்தம் வந்து பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு மாதங்களுக்கு முன்னாடியே கணித்து விட்டு விதி மதிக்கதி சாதகமா இருக்குதோ அவரே சிஎம். இது என்னுடைய நான்காவது வெற்றியாக இருக்கு. முதல் வெற்றி திமுக அணி வெற்றி, பிற கே பி பிரசாத் சாப்பிட்டார் பிரச்சனை வச்சே போட்டேன். ரெண்டாவது வெற்றிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது குஜராத் தேர்தலில் வெற்றி. மூன்றாவது வெற்றி, மூன்றாவதாங்க மிகப்பெரிய இது ப்ரிடிக்ஷன். பத்தொன்பது மாதங்களுக்கு முன்னாடியே கணித்து விட்டேன். இவர் தான் வந்து அடுத்த பிரதமர், இவர் தான் மூன்றாம் முறை ஆவார். அடுத்து வந்து கணிச்சு இது மிக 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 லாங், நாற்பத்தஞ்சு மாதம் வரும். நாற்பத்தஞ்சு மாதங்களுக்கு முன்னாடி கணித்து விட்டேன். தான் நடக்க போகுது. அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.